அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இறந்தவர் அவர் உயிரோடு வாழ்ந்த போது அவருக்கு பல்வேறு விதமான தவறுகளை நான் செய்தேன். அப்போது இறந்து விட்டார். இறந்த பின்பு இப்போ அவரு மேல இருக்கார். ஆனா நான் செய்த தவறுகளுக்காக நான் மனம் வருந்துகிறேன். என் மனம் எப்ப பார்த்தாலும் நம்ம இப்படி செய்திருக்க கூடாதே, ஏன் செய்துட்டோம், இது தவறல்லவா, தப்பல்லவா என்று என் மனம் எந்த நேரமும் அதை நினைத்து வேதனையில் இருக்கிறது. இப்போ நான் அவரிடம் மன்னிப்பு கேட்டால் என்னை மன்னிப்பாரா என்று ஒரு பெண்மணி கேள்வி கேட்டிருந்தார். வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சியை சொல்றேங்க. ஒரு கணவன் மனைவிக்கு இரண்டு பிள்ளைகள், ஒரு பெண் ஒரு பையன். இரண்டு பேரையுமே நன்றாக படிக்க வைத்து நல்ல ஒரு உயர்ந்த வேலையில் அமர்த்துவதற்கு அந்த தகப்பன் பெரும் பாடுபட்டான். பையன் அமெரிக்காவில் வேலை செய்யறான், பொண்ணு வேற ஒரு ஸ்டேட்ல உயர் அதிகாரியா இருக்கிறான். இப்ப இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே தனியாக வாழ்ந்து வருகிறார்கள். இந்த தகப்பன் என்ன பண்ணாரு, தன்னுடைய சொத்தை முழுவதும் இரு பிள்ளைகளுக்கு எழுதி வச்சுட்டார். பின்னாடி அவங்க தான் வசதியா இருக்கிறாங்களே, நம்மளை காப்பாத்துவாங்க என்ற ஒரு எண்ணத்தில் பிள்ளைகள் மீது ஏற்பட்ட ஒரு நம்பிக்கையில் அதை செய்துட்டார். அவர் திடீரென்று இறந்து போய்விட்டார். அந்த பெண் வந்தா, தகப்பனுடைய சாவுக்கு வந்தா, சாவு அட்டன் பண்ணிட்டா. புறப்பட்டு போகும்போது, அம்மா உன்னை என்னோட எழுத்து எடுத்த கூட்டு போய் என்ன வச்சுக்க முடியாது, ஏன்னா என்னுடைய மாமியார் மா மாமனாரை கவனிக்கிறதே எனக்கு பெரும் பேடா பாடா இருக்குது. அவர் கணவர் ஒரு மாதிரி சொல்லுவார், அதனால நீ அண்ணனிடம் போயிடு வெளிநாட்டுக்கு அப்படி சொல்லிவிட்டு அவள் போய்விட்டார். பிள்ளை சாவுக்கே வரல. அவன் அங்கிருந்து ஒரு மாதம் கழிச்சு என்ன சொல்றா, நான் ஆறு மாதத்துல உன்னை கூப்பிட்டுக்கிறேன், வெயிட் பண்ணுன்றான். யார? அம்மாவை. இதுக்கு நடுவுல அந்த சொத்தெல்லாம் விற்கிறதுக்கு அவன் நண்பன் மூலமாக ஏற்பாடு செய்து சொத்தெல்லாம் வித்துட்டாங்க. ரெண்டு பேரும் பங்கும் போட்டுக்கிட்டாங்க.
இப்போ இந்த தாய் தான் இருந்த வீட்டையும் வித்துட்டான் அவன். இந்த தாய் அனாதை ஆயிட்டா. அவன் சொல்றான், ஒரு ஆறு மாசத்துக்கு நீ வயது வந்த ஒரு இல்லத்துல போய் இரு, நான் அதுக்கப்பால உன்னை கூப்பிட்டு போறேன்றான். அந்த தாய் ஒரு வருடம் இரண்டு வருடம் அந்த இல்லத்துல இருந்தா. புள்ள வந்த பாடால கூட்டு போன பாடா இல்லை. கடைசியில அந்த மனவேதனையில அந்த தாயும் இருந்தா. இப்ப இந்த பிள்ளையும் தாயும் பெண்ணும் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. இப்போ நாங்க பெற்றவங்களை அந்த காலத்துல புறக்கணிச்சிட்டோம், அவமானப்படுத்திட்டோம், இப்போ அவங்க கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டா மன்னிப்பாங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இப்படிதான் வாழும் பொழுது தன்னுடைய தாய் தந்தைக்கு சரியான அது கடன், அந்த கடனை செய்யாமல் அவர்களை கவனிக்காமல் அவர்களை புறக்கணித்து விடுவது, அவர்களை அப்புறப்படுத்தி விடுவது, அவர்களை அனாதையாக விட்டு விடுவது, அல்லது உயிரோடு இருக்கும்போது அவர்களுக்கு உணவு தராமல் கொடுமைப்படுத்துவது, இப்படி பிள்ளைகள் பெற்றவர்களுடைய மன வருத்தத்துக்கு ஆளாக்குகிறார்கள். இப்ப இறந்த பிற்பாடு நாங்க அது போல பண்ணிட்டோம், எங்களை மன்னிப்பாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதே போலதான் கணவன் கொடுமைப்படுத்துகிறான் மனைவிய. மனைவி என்ன பண்றா, எல்லாத்தையும் தாங்குறா. ஆனா கணவன் இறந்து போறான். இப்போ நீ அந்த கணவனுடைய ஆத்மா இப்ப மனைவியோட மன்னிப்பு கேட்டா மன்னிக்குமா? இல்ல மனைவிதான் மற்றவர்களை கணவனை துன்புறுத்தி இருந்துட்டு இப்ப கணவன் இறந்து போயிட்டா மனைவி நான் என் கணவனை ரொம்ப துன்புறுத்தினேன், அதனாலேயே அவர் இறந்துட்டாரு, இப்போ நான் செய்தது தப்பு, அவரிடம் மன்னிப்பு கேட்டா மன்னிப்பாரா? இப்படி எல்லோரும் உயிரோடு வாழும் பொழுது அவர்களுக்கு எதுவும் செய்யறதில்லை. இது எதையும் செய்யாத செத்துட்ட பிற்பாடு இறந்துட்ட பிற்பாடு நான் காரியம் பண்றேன், திவசம் பண்றேன், திதி கொடுக்குறேன், பல்வேறு சடங்குகளை செய்யறேன்னா இந்த சடங்குகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இவையெல்லாம் முழு மனதாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தெரிஞ்சே செய்த தவறுகள், தெரியாத செய்யல, தெரிஞ்சுதான் செய்யறாங்க. இருந்தாலும் அப்படி துன்பத்திற்கு ஆளான, துயரத்திற்கு ஆளான, கஷ்டத்திற்கு ஆளான, வேதனையிலே வாழ்ந்த அந்த ஆத்மாக்கள், தாயோ தகப்பனோ கணவனோ மனைவியோ இறந்து போனால் அவர்கள் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறிடுறாங்க. இந்த பழி வாங்குற குணங்கள் அதெல்லாம் அவர்கள்கிட்ட இருப்பதில்லை.
ஆனா இவர்கள் அவர்களுக்கு துன்பம் செய்தவர்கள் மனமோந்து மனம் உருகி, நாங்க நீங்க வாழ சொல்லும் போது செய்த தவறுகளுக்காக இப்போது நாங்கள் மனவேதனையில் இருக்கிறோம், இப்பதான் நான் அதை ஃபீல் பண்றேன், தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள் என்று மனம் உருகி அந்த ஆத்மாக்களிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து வந்தால் அதில் சில ஆத்மாக்கள் மன்னிப்பு வழங்குகிறது. என்ன இருந்தாலும் பிள்ளைங்க இல்லையா, அந்த பெற்றோர்கள் இறந்து போயிருந்தால் அந்த பிள்ளைகள் தாய் தகப்பனை வணங்கி பிரார்த்தனை செய்தால், நாங்க உங்களுக்கு துன்பத்தை இழைச்சிட்டோம், கஷ்டத்தை கொடுத்துட்டோம், மனவேதனையை கொடுத்துட்டோம், அந்த மனவேதனையில் தான் நீங்க இறந்தீங்க, உங்க ஆத்மா சாந்தி அடையாது, அதற்கெல்லாம் காரணம் நாங்க தான். ஆனா இப்ப ஏன் அது போல செய்தோம்னு இப்போ மனம் வருந்துகிறோம். ஆகவே தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள் என்று மனம் முருகி பிரார்த்தனை செய்தால் அவர்கள் மன்னிக்கிறார்கள் என்பதுதான் ஆராய்ச்சியினுடைய உண்மைகளாக தெரிய வருகிறது. சந்தோஷம்.